அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இதயம், இதய துடிப்பு, இதயக்கனி செங்கோட்டையன் அவர்கள்தான். செங்கோட்டையன் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் அதிமுகவுடைய இதயம், இதய துடிப்பு இருக்குது. அங்கே தான் இரட்டை இலையுடைய இதயம், இதய துடிப்பு இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து குறைஞ்சபட்சம் நான் சொல்லப்போனால் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய அந்த இரண்டு மகத்தான தலைவர்கள். அவங்க வந்து கட்சிக்கு மட்டும் தலைவர்கள் இல்லை, கடந்த 50 வருஷமாக, ஏன் 60 வருஷமாக எம்ஜிஆர் சேர்த்துக்கிட்டார். தமிழ்நாடு அரசியலை உருவாக்கியவங்க, ஷேப் பண்ணவங்க, எப்படி அந்த அரசியல் வரணும்னு அப்படி பார்த்தா மறைமுகமாக இந்திய அரசியலுக்கு முக்கியமானவங்க. தென்னிந்தியாவில் முக்கியமான மாநிலம் தமிழ்நாடு. அவர்களுடைய இதயக்கனி செங்கோட்டையன், நிச்சயமாக சொல்லலாம். செங்கோட்டையன் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் அதிமுக இருக்கும், அங்கே தான் இரட்டை இலை இருக்கும். இப்போதைக்கு சில பேர் தற்காலிகமாக ஒருத்தர் வந்து நல்லா எப்பயுமே அரசியலில் ஒருத்தனை பற்றி நல்லா பேசணும், இன்னொருத்தனை பற்றி தூக்கி மிதிக்கணும், அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா? சும்மா இல்லைன்னா கதை விட்டுருந்தா அவனுக்கு போர் அடிக்காது. ஒருத்தனை பற்றி நல்லவன் நல்லவன் இவன் திறமையானவன் அப்படின்னா எவனாச்சும் நாலு பேரை பற்றி நல்லா ஒரு குறை சொல்கிறா, அவனை பற்றி ஒரு வசப்படுறா, அதுக்கு நம்ம ஆள் இருக்கிறான். நம்ம தற்காலிகமாக பொதுச்செயலாளர் இருக்கிறான்ல பழனிசாமி, இவன் யாருன்னா இந்த கட்சி நிர்வாகிகளுடைய பழம். இவன் வந்து கனி கூட கிடையாது. ஏன்னா கனின்னா அதுக்காக ஒரு பிஞ்சு, அது மலர் விட்டு பிஞ்சாகி வளர்ந்து முத்தி கனியாக கனியணும். நம்ம நிர்வாகிகளுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அதிமுகவும் சரி, இன்னும் மீதி கட்சியிலும் சரி, பழம் ரெடியாக இருக்கா அந்த சமயம் அதை சாப்பிடணுமா, அதுக்கு ரெடியாக இருக்கிறவன் தான் பழனிசாமி. ஏன்னா இது உடனே அவங்களுக்கு லாபம். இப்போ வந்து இந்த கட்சி நிர்வாகிகளில் வந்து நான் இந்த தொழில்நுட்ப பிரிவு இருக்குல்ல, அவனுங்களையும் சேர்த்துக்கணும். அவனால தான் இருக்கிறதுலே மோசம். கட்சி நிர்வாகிகளாச்சும் எங்கேயாச்சும் கூட்டம் போடுவான், ஏதாச்சும் போய் ஓட்டு கேட்பான், பூத்தில் உட்காந்துருப்பான். அந்த தொழில்நுட்பம்னு சொல்லிட்டு சும்மா அந்த ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் வச்சுக்கிட்டு குட்டிச்சராக்கி நல்லவனையும் கெட்டவனாக்கி, அதாவது நாலு பேர் இந்த பக்கம் வரலான்னு நினைக்கிறவனையும் அவனை வசப்பாடி கீழ்த்தரமாக பேசி, தான் வாங்குற எத்தனை ரூபா வாங்குறான்னு தெரில, 200 ரூபாயிலேருந்து 10,000 20,000 கூட வாங்கலாம். அவனுக்கு பெரிய அரசியல் புலின்னு வேறு நினச்சிக்கிட்டு கொடுமைப்படுத்துகிறானுங்கப்பா. ஏன்னா இந்த முட்டா பசங்களாம் தூக்கி வெளியேறிங்க. ஏன்னா இந்த தொழில்நுட்ப பிரிவுலாம் தேவையில்லை அவனுக்கு, ஒரு மண்ணாங்கண்ணி தெரியும் இவனுங்களுக்குலாம், எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனுங்க. ஏன்னா அவன மேலே ஒன்றும் பொறாமலம் கிடையாது, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத. இங்கே இருக்கிறவங்களே தெரியும், இங்கே எல்லாம் வந்து அதுக்காக இருக்கிறவனுங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க. அது வந்து தொழில்நுட்பம் வச்சுருக்கிறதுல அது ப்ரைவேட் கம்பெனியாக வச்சு நிறைய பிஸ்னஸ் மாடல் இருக்குது, மறைமுகம் செய்வானுங்க. அவனுக்கு எப்படி வேணாலும் பச்சோந்தி மாதிரி மாறிப்பானுங்க.
பழனிசாமி ஏன் வந்து ஒரு தீய சக்தி, ஒரு தீயவன், அதிமுக வச்சு பணம் திருடி கொள்ளை அடித்து இன்றைக்கி அதிமுக அழிச்சிட்டு இருக்கிறவன், அவன் மட்டும் அழிக்கிறதுக்கு பத்தாதுன்ட்டு அவன் குடும்பத்தையும் இப்போ சேர்த்துக்கிட்டான். எல்லாம் சேர்ந்து அதிமுக அழிக்கிறானுங்க. 1996 போட்டியிட்டப்ப 2 முறை எம்எல்ஏவாக இருந்துட்டு, ஒரு தடவை ஆளுங்கட்சி எம்எல்ஏவாக இருந்துட்டு 96 எலெக்ஷன் நிற்கும் போது 3வது இடத்துக்கு வரான். தோக்கிறது வேறு விஷயம். முதல்ல பாமக ஐ கணேசன் நிற்கிறாரு, அவர் 50,000 ஓட்டு. ரெண்டாவது திமுக 40,000 ஓட்டு, இவன் 37,000 ஓட்டு வாங்கி 3வது இடத்துல நிற்கிறான் எடப்பாடியில். அந்த 96லேருந்து 2011 வரைக்கும் அந்த எடப்பாடி தொகுதி வந்து பாமக கையில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு அவன் பிரயோஜனம் இல்லாத அவன் எடப்பாடி தொகுதிக்கு. நிறைய பேர் சில பேர்லாம் எடப்பாடியிலான தெரிஞ்சவங்களாம் சில கேட்டு பார்த்தேன், அவனை எவனும் மதிக்கிறதில்லை. சும்மா கொள்ளடிச்சான். அந்த 15 வருஷம் பாமக அந்த தொகுதியில் இருந்தாலும் சசிகலா மூலம், அந்த குடும்பத்து மூலம், அந்த தொடர்பு மூலமாக அதிமுக வச்சு சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தவன் தான் பழனிசாமி அவன் குடும்பமும். அது மாதிரி சம்பாதிக்கப்பட்ட தீய வழியில் சம்பாதிக்கப்பட்ட பணம் தான் இன்றைக்கி அவனும் அவன் குடும்பத்தாரனும் பயன்படுத்தி அதிமுகவை போய் வீணாக்கிட்டு இருக்கிறானுங்க. அடுத்து திமுகவிலேருந்து சில பேர் சொல்கிறாங்க அதிமுக வந்து ஒழிஞ்சு போச்சு அப்படின்னு. இல்லை, நீங்கள் வந்து இப்போ தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிமுகவில் இது மாதிரி ஒரு சலசலப்புன்னா மாற்றம், இந்த டைனமிசம் எப்பயுமே ஒரு ஒரு எலெக்ஷன் முன்னாடி நடக்கும்போது, முக்கியமாக ஒரு தலைவர்கள் மாற்றம் இருக்கும்போது, தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க மாற்றம் இருக்கும்போது, இந்த மாதிரி சலசலப்பு மாற்றம் வரும்போது பெரிய சக்தியாக மாறும். அது எம்ஜிஆர் இருக்கும்போது சரி, ஜெயலலிதா இருக்கும்போது சரி, அப்புறம் ஜெயலலிதா மறைஞ்ச பிறகும் சரி, இப்போ பழனிசாமி தூக்கி எறியும் போது சரி, அதான் நடக்கும்போது. அதனால் திமுககாரங்கெல்லாம் பழனிசாமியை சப்போர்ட் பண்ணி, பழனிசாமி நீ ஏறுடா பொதுச் செயலாளர்டான்னு சொல்லணும். அதனால் திமுககாரங்களாம் திரும்ப ஆட்சிக்கு வரணும், தனி மெஜாரிட்டி வரணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் பழனிசாமி வந்து அதிமுக பொதுச் செயலாளர் தொடரணும்னு நீங்கள் முயற்சி பண்ணணும். இப்போ வர்ற கழகம்லாம் நல்லதுக்காக வர்ற கழகம். அது வந்து நான் கழகம் சொல்ல மாட்டேன், மாற்றம்னு சொல்லுவேன். சில பேர் சொல்கிறேன், இன்னொரு சில பேர் ஏன் இது அதிமுகவிலேருந்து சில பேர் திமுகவுக்கு போகிறாங்க, திமுகவில் உறவாடுறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் நான் முதல்ல சொல்லியிருக்கேன். எது ஆளுங்கட்சியாக இருக்கோ அதில் அதுக்கு எதிர்கட்சியாக இருக்கலாம் போய் பார்ப்பான் தான், ஏதோ ஒரு வகையில் பார்ப்பானுங்க தான், தொடர்பில் தான் இருப்பானுங்க. இன்னும் சொல்லப்போனால் எதிர்கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தான் சில பேர் மாற்றுக் கட்சியில் இருக்கிறவன் வந்து அதிகமாக சம்பாதிப்பான். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறவன் மறைமுகமாக கான்ட்ராக்ட் எல்லாத்தையும் ஆளுங்க எதிர்கட்சிக்காரன் கொடுப்பான், தொல்லை இல்லாத இருக்கும்டா அப்படின்னு. நம்ம கட்சிக்காரன் கொடுத்து நம்ம ஏன் தொல்லை பண்ணுவானே, அவங்களே வளர்ந்துட்டானே என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் அதிமுக ஆட்சியில் இருந்தால் கூட திமுக சந்தோஷமாக இருந்தது காரணம். இப்போ திமுக போன பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இப்போ இல்லை ஒரு மனோஜ் பாண்டியன் போனதை பற்றி கவலைப்படாதீங்க. நான் 1000 மனோஜ் பாண்டியன் அதிமுக தலைமை பொறுப்பை செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த உடனே எல்லாம் திரும்ப வருவாங்க. இன்னும் எதிர்பாராத திமுககாரங்களே திமுகவிலேருந்து அதிமுக வருவாங்க. முக்கியமாக நான் பழனிவேல் தியாகராஜனை அதிமுக எதிர்பார்க்குறேன். செங்கோட்டையன் அதிமுக தலைமையில் இருக்கும்போது எல்லாரும் செங்கோட்டையனை வெளிப்படையாக ஆதரிக்க வேண்டிய நேரம் வந்துட்டுது. அதுதான் கட்சி தொண்டர்களுக்கு, பொதுமக்களுக்கு நல்லது. சந்தர்ப்பாதிகளுக்கு கூட சொல்கிறேன், சந்தர்ப்பாதிகளை நீங்கள் வந்து செங்கோட்டையன்கிட்ட தொடர்பில் இருங்க. வெளிப்படையாக வந்தாக்கா உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா வர தேர்தலில் எம்எல்ஏ சீட்டு யார் யார் எங்கெங்கே போட்டி விட போகிறாங்கன்னு சொல்லி முடிவு பண்ண போகிறது செங்கோட்டையன் தான். செங்கோட்டையன் எப்படி கட்சி தலைவரை வரப்போகிறாருன்னு என்னை கேட்காதீங்க. ஆனால் வரப்போகிறார். அது பழைய நிறைய அது வரும் முறை ரொம்ப நல்லாயிருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும் சில பேருக்கு. ஆனால் செங்கோட்டையன் அதிமுக தலைமை ஏற்பார். அந்த அதிமுக தலைமையை செங்கோட்டையன் ஏற்கிறது வந்து திமுகவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா செங்கோட்டையன் தலைமையேற்றால் அதிமுக ஆட்சி தான் வரும், தனி மெஜாரிட்டியோட. அது கூட்டணி இருக்குது இல்லை, அதை பற்றி கவலைப்பட வேணாம். செங்கோட்டையன் தெளிவாக சொல்லியிருக்காரு, 53 வருஷ அரசியல் வாழ்வில் அவர் யாராலும் இயக்கப்படவில்லை, அரசியலில் யாராலும் அவரை இயக்கவில்லை. ஏன்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. நல்ல மனுஷன், நல்ல முதலமைச்சரை நம்ம அடையலாம். திமுககாரங்களும் நமக்கு அதிமுக ஓட்டு போடுவாங்க செங்கோட்டையன் முதலமைச்சர் ஆக வருவதற்காக. அதனால் அந்த முயற்சியை காலந்தாழ்த்தாமல் நம்ம எடுத்து செய்வோம். அதிமுககாரங்கள்லாம் நீங்கள் இருக்க வேண்டியது அதிமுக தான் உண்மையாக இருக்கணும், வேறு ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு கிடையாது. இப்போ நான் செங்கோட்டையன்னு சொல்கிறேன்னா அவர் வந்து அதிமுக இதயம், இதய துடிப்பு, இதயக்கனி. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு நல்லது செய்வார், உங்களை ஆளுங்கட்சியாக மாற்றுவார் உங்கள் கட்சியை. அவர் ஒரு வருஷம் ஒரு டேர்ம் வச்சுட்டு அப்புறம் விட்டுட்டு போவாங்க, அவரே விலகிடுவார். ஏன்னா அவருக்கு அதுக்கு ஒரு கட்சியை வலிமைப்படுத்திட்டு, ஒரு அமைப்பை கட்சியை காப்பாற்றிட்டு, ஒரு நல்ல ஆட்சியை மக்களுக்கு கொடுத்துட்டு அவரை தானே விலகிடுவார். அவர் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கிற ஆள் கிடையாது. சூடு சொன்ன மரியாதை, மானம் மரியாதைலாம் உள்ளவர், திறமையானவர், நல்லவர். நம்ம எல்லாம் முழு மனதோட செங்கோட்டையன் ஆதரிப்போம். செங்கோட்டையன் வந்து அதிமுகவுடைய தலைமை பொறுப்பை விரைவில் ஏற்க போகிறாரு. அதுக்கு நம்ம உறுதுணையாக இருப்போம். ரைட், பார்ப்போம்.